இப்போ அன்பானவர்களே, என் வயது கொண்டவர்களை நீங்கள் போய் கேட்டிங்கனாக்கா, இந்த ப்ரூஸ்லி, அப்புறம் இந்த ஜெட்லி, அப்புறம் ஜாக்கி சானு, அவங்களுடைய இளமை காலங்களில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜப்பானோ சீனாவோ இன்னும் நிறைய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் கூடங்க சீனாவில் வந்து மிகப்பெரிய பெரிய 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 வாட்டு அப்பார்ட்மெண்ட்ஸுங்க எல்லாம் வந்து நாற்பது ஐம்பது எண்பதுன்னு சொல்லி காட்டின்னு இருந்தானுங்க. அவனும் போனியாவில் நிலநடுக்கம் அதுக்கு இது சொல்லி நான் சொன்னேன், இப்போ பாம்பு வச்சு எல்லாத்தையும் தகர்த்துட்டு அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு முன்னால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐடியா பண்ணானுங்க. என்ன பண்ணானுங்க? ஃபேக்ட்ரிஸ் எங்கே பார்த்தாலும் factory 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 factory. இன்றைக்கி அமெரிக்காவே அலற அளவுக்கு அவங்க உயர்ந்துட்டானுங்க. ஆமாம், சீனாக்காரனை மாதிரி ஒரு டூப்ளிகேட்டு தயாரிப்பு எவனாலும் பண்ண முடியுமா? அவர் சோனின்னா அப்படியே அச்ச சப்பு ரெண்டையும் மச்சான் இவனு தான் டூப்ளிகேட் நம்பர் ஒன்னாக இருக்கும். டூப்ளிகேட்டில் பெருமை பெற்றவன் பேர் பெற்றவன் யாருன்னு கேட்டால் அவன் சீனாக்காரன் தான். இப்படி இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாங்க, இப்போ சீனா வந்து பொருளாதாரத்தில் மிக கீழே போயிடுச்சு, பயந்து போய் கிடக்குது. அமெரிக்காவும் அப்படி தான், எல்லா நாடுகளும் அப்படி தான். பொருளா பொருளாதாரத்தில் பயங்கரமான அடித்தளத்துக்கு போய்விட்டார்கள். அவர்களுக்கே அந்நிலை என்றால் வளரும் நாடு இருபது வருடங்கள் போட்டு அவனுங்க கழிவுகளை வாங்கி துண்ணு நமக்கு என்ன நிலை பார்த்து பாருங்க. ரெண்டாவது எண்பத்தி ஐந்து சதவீதம் ஆமாம் பொருட்களை யார் சீனாக்காரன் தயார் பண்ணால் உலகத்துக்கே கொடுத்துன்னுக்குறான். நம்மளும் அதை தான் வாங்கி துண்ணுக்கிறோம். சீனாக்காரன் இல்லைன்னா நம்ம இல்லை.